ஹாய் ஹலோ நண்பர்களே, welcome to MI Kuttys. N channel இப்போ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லிப்ஸ் வந்து நம்மளுக்கு பிளாக்காக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு நம்ம ஒரு பேக் போட போகிறோம். ஸோ அந்த பேக் போட்டிங்கன்னா அட்லீஸ்ட் 1 வீக்குக்கு அது வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கலராகவே இருக்கும். 1 வீக் இல்லை 2 வீக்ஸ் வந்து அது அப்படியே இருக்கும். ஸோ இது வந்து அந்த பேக் போடுறதுனால நம்மளுக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் வராது. ஸோ வாங்க நம்ம அதை எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து மருதாணி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? மருதாணி வந்து இந்த காம்பெலாம் இல்லாமல் கிள்ளி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மருதாணி வாங்கி நான் 2-3 டேஸ் ஆகிடுச்சு, அதனால இது இப்படி இருக்குது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மருதாணி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த காம்பெல்லாம் வந்து எடுத்துருங்க, சரிங்களா? எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து இதை வாஷ் பண்ணிவிட்டு அரைச்சிருவோம். வாங்க, நம்ம வந்து மருதாணியை வந்து நல்லா அரைச்சிட்டோம். ரொம்ப தண்ணியாலாம் இருக்கக்கூடாது. லிப்ஸ் ஷேப்பில் அழகாக நம்ம போடலாம். வாங்க.
ஸோ இப்போ நம்ம வந்து மருதாணி அரைச்சிட்டோம். ஸோ நம்ம லிப்ஸ் அந்த ஷேப்லேயே வந்து அந்த மருதாணி போடணும். ரொம்ப ஒழுகலாம் கூடாது. கரெக்டாக அந்த லிப் ஷேப்பில் அந்த மருதாணி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அரைச்ச மருதாணியை அதுலேருந்து தண்ணி ஒழுகுற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்படியே போட்டு வந்துடும்.
ஸோ லிப்ஸில் நம்ம ஃபுல்லாக அதை அழகாக நம்ம அப்ளை பண்ணிட்டோம். இப்போ 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதை வந்து நம்ம தொடச்சி எடுத்துடலாம், சரிங்களா? வாங்க இப்போ நம்ம வந்து அதை தொடச்சி எடுத்துடலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஸோ ஃபுல்லாக தொடச்சிட்டோம். இருங்க, நம்ம இப்போ போய் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுவோம், ஓகேங்களா? போய் இப்போ வாஷ் பண்ணிட்டு வந்துடுவோம். பயங்கரமாக கொஞ்சம் கலர் ஆகிருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து வாஷ் பண்ணிட்டு வரோம். ஹாய் நண்பர்களே, இப்போ நான் வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்து நம்ம இப்போ வந்து லிப்ஸில் வந்து நம்ம எதுவுமே போடல, எதுவுமே போடலை. பட் லிப்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் சேஞ்ச் ஆகலை. இந்த கையில் எவ்வளோ டார்க்காக வந்திருக்கு அந்த மாதிரி கூட சேஞ்ச் ஆகலை. நான் வந்து ஒரு 20 மினிட்ஸ் வச்சுருந்தேன், அவ்வளோதான். ஸோ இது வந்து ரொம்ப கலர் கொடுக்கல. நானே வந்து யூடியூப்பில் இன்னொருத்தவங்களோட வீடியோ பார்த்துட்டு தான் நான் இதை ட்ரை பண்ணேன். ஸோ நம்ம நினைக்கிற அளவுக்கு இது கலர் கொடுக்கல.
எதுவுமே தெரியல. அதை வந்து நம்ம வாயிலேருந்து லிப்ஸ்லேருந்து அந்த மருதாணி எடுத்த உடனே வந்து ஓரளவுக்கு அந்த கலர்ஸ் தெரிஞ்சுது. அதனால நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு தண்ணிலாம் போட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து லிப்ஸில் வந்து எதுவுமே தெரியல. மேபி டைம் ஆக ஆக தெரியுமா என்னன்னு தெரியல. எதுவுமே தெரியல, எதுவுமே தெரியல பார்த்தீங்களா? ஸோ அவ்வளோதான். இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு வீடியோ பார்த்துட்டு அதை ட்ரை பண்ணது. கை கூட நல்லா கலர் ஆகிருக்கு, பட் லிப்ஸ் வந்து கலர் ஆகலை. ஓகேங்களா? ரொம்ப நேரம் வைக்கணுமா என்னன்னு தெரியல. ஓகே, நான் ஒரு 20 மினிட்ஸ் வச்சுருந்தேன், அவ்வளோதான். சரி, ஓகே, நம்ம இது பண்ணி இன்னும் நிறைய ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, thank you. நம்ம எதிர்பார்த்தது வந்து நடக்கலை. ஸோ நான் என்ன நினச்சேன், நம்ம எதிர்பார்த்தது வந்து நடக்கலை. நான் என்ன நினச்சேன், நல்லா டார்க்காக கலர் ஆகும், இந்த மாதிரி கையில் இருக்க மாதிரியே கலர் ஆகும்னு நினச்சேன். பட் வந்து ஆகலை. ஓகேங்களா? இதான் ட்ரூ. ஓகே, பாய்.